த.வெ.க தலைவர் விஜயின் ஐம்பத்தோராவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது தாயார் ஷோபா சந்திரசேகர் கொரட்டூர் சாய்பாபா கோவிலில் சிறப்பு பூஜை செய்தார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் யுவராஜ் இணைப்பில் உள்ளார். யுவராஜ், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க. த.வெ.க தலைவர் விஜயின் ஐம்பத்தோராவது பிறந்தநாளையொட்டி அவரது தாயார் ஷோபா சந்திரசேகர் கொரட்டூர் சாய்பாபா கோயிலில் வழிபாடு மேற்கொண்டார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் யுவராஜ் இணைப்பில் உள்ளார். யுவராஜ், மேலும் விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளையொட்டி அவரது தாயார் சோபா சந்திரசேகர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொருளாளர் வெங்கட்ரமணன் ஆகியோர் கொரட்டூரில் அமைந்திருக்கக்கூடிய அந்த சாய்பாபா கோவிலில் நூத்தி எட்டு சங்கு அபிஷேக பூஜை நடத்தி அவருக்கு வழிபாடு செய்தனர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை எட்டியிருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவருடைய தாயார் சோபா சந்திரசேகர் தற்போது இந்த சிறப்பு யாக பூஜையை நடத்தியிருந்தார். ஏற்கனவே கட்சி ஆரம்பித்த பொழுதும் அது போன்ற மாநாடு நடத்திய பொழுதும் அந்த கொரட்டூர் சாய்பாபா கோவிலில் சோபா சந்திரசேகர் இது போன்ற சிறப்பு யாகங்களையும் பூஜையும் வழிநடத்தி வருவது வழக்கம். அந்த வகையில் இன்று ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை எட்டியிருக்கக்கூடிய விஜய்க்கு சிறப்பு யாகங்களையும் தன்னுடைய அந்த வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதற்காக அவர் எழுப்பியிருக்கக்கூடிய அந்த கொரட்டூர் சாய்பாபா கோவிலிலேயே இந்த சிறப்பு யாகங்களை பூஜைகளையும் வழிநடத்தி அவருக்கு நீண்ட ஆயுளை பெற வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கில் இந்த பூஜை நடத்தியதாக அவர்களும் அந்த இந்த பூஜை நடத்திய பிறகு அவர் தெரிவித்தார்.